sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக் வந்து பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு நம்ம படிக்கணுமா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்பிள் கான்செப்ட் சொல்கிறோம். இந்த 9th இந்த 10th மட்டும் வரக்கூடிய குரூப் 4 கொஸ்டினாக இருக்கட்டும், இல்லை முன்னாடி வந்த குரூப் 2 கொஸ்டினாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு 20% ஆஃப் கொஸ்டின் வந்து ஓல்டு புக்கில் வந்து கவர் ஆயிருந்துச்சு இந்த 9th 10th மட்டும். ஆனால் இந்த 6th to 8th வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6th to 8th ரொம்ப ஈஸி, ரொம்ப கம்மி தான். இப்போ இந்த சிக்ஸ்த்து புக்கில் வந்து நம்ம மிஞ்சி போனால் எவ்வளோ மணி நேரம் படிக்க வேண்டிய அங்கே பாடங்கள் இருக்குன்னா 20 நிமிஷம் தான். 20 மினிட்ஸ் படிக்க வேண்டிய பாடங்கள் தான் இருக்குது சிலபஸ் வைஸ். 7th புக்கில் போனோம்னா ஒரு 3/4 மணி நேரம் படிக்கிற மாதிரி இருக்குது. 8th book போனால் ஒரு 1 hour படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு 20, ஒரு 45, ஒரு 1 hour, இது மட்டும் நம்ம 6th to 8th படிச்சிட்டோம்னா, இன்னைக்கே இப்பயே கம்ப்ளீட்டாக படிச்சிட்டோம்னா அடுத்து 9th 10th தான். 9th 10th நம்ம நல்லா படிக்க வேண்டியது ஒரு 2 hours 2 hours இருக்கு. 2 மணி நேரம் 2 மணி நேரங்கிறது அவ்வளோ கஷ்டமா நமக்கு, படிச்சிருவோம் அவ்வளோதான். அப்போ நல்லா இது ஓல்டு புக்கை ஃபுல்லாக முடிச்ச ஒரு திருப்தி இருக்கும். நிறைய பேர்ட்ட ஓல்டு புக் இருக்காது, நிறைய பேர் ஓல்டு புக்கை பார்த்துருக்க மாட்டீங்க, நிறைய பேர் ஓல்டு புக்கை முன்னாடி படிச்சிருப்பீங்க, மறந்துருக்கலாம். நிறைய பேருக்கு என்னன்னா ஜிகே படிக்கணும், புது புக்கு படிக்கணும், இவ்வளோ கமிட்மெண்ட்ல ஓல்டு புக்கு எங்கே நேரம் இருக்கு? நேரம் இல்லாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தா சீக்கிரம் முடிச்சிடலாம் 9th 10th. அது போக +1 +2, +1 +2லாம் தேவையில்லை சார் அப்படின்னா நான் நடத்தி கொடுக்குறேன், அதை ஒரு 1 hour 1 hour கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஃபுல்ஃபில்லாக தைரியமாக எக்ஸாம் ஹாலுக்கு 100க்கு 100 அடிக்கிறதுக்கு போயிடலாம். ஸோ ஓல்டு புக்கை ஃபுல்லாக இதை கவர் பண்ணிட்டோம்னா அப்புறம் நியூ புக் இருக்குது, நியூ புக்கையும் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, அதையும் ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணிட்டோம்னா வேலை ஈஸியாக போயிடும். ரைட்டா? இப்போ நான் சப்ஜெக்ட்குள்ளே போவா? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா 6th book, ரைட்டாங்க? Right, okay. ரொம்ப ரொம்ப ஈஸி, தேவையானதான் சிலபஸ் அடிப்படையில் மட்டும்தான், எல்லாத்தையும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் டேர்ம் 6th புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்ம் நமக்கு சிலபஸ் அடிப்படையில் எடுத்துக்கிட்டா இப்போ இந்த கண்டென்ட் நம்ம பார்க்க வேணாம், உள்ளே போய் நம்ம பார்த்துக்கலாம். உள்ளே பார்த்தா தான் நமக்கு அது சிலபஸ் வைஸ் தேவையானதை மட்டும் பார்க்க முடியும். ரைட்டாங்க? ரைட், ஓகே. ஃபர்ஸ்ட் டேர்ம் 6th first term display நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ரைட், கொஞ்சம் ஸ்பீடாக தான் நடத்துவேன். ரைட்டா? ஆனால் புரியும், அதுக்காக ரொம்ப ஸ்லோவாக நடத்தணும்னா டைம் இல்லை. ஸ்பீடாக நடத்துவேன், ஆனால் கண்டிப்பாக புரியும். புரியலன்னா கமெண்ட்ல ஏதாவது சொல்லுங்க, புரிஞ்சுனாலும் என்ன புரிஞ்சுன்னு சொல்லுங்க. ரைட்டாங்க? ரைட்டு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். தொட்டு கும்பிட்டு ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அவரை தெய்வம் தெய்வம் மாதிரி தானே வழங்குறோம் இன்னைக்கும் வடலூர்ல. ஸோ அந்த மாதிரி கடலூரில் பிறந்தவர் வடலூரில் நிறுவினார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவருட்பா அப்படின்னாலே ராமலிங்க அடிகளார். இப்படின்னு கேட்கலாம். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தே இருக்கின்றான், கலந்தான் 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 கலந்தான்னாலே ஷார்ட்கட் யாருன்னா திரு ராமலிங்க அடிகளார் தான். ஒரு பாடல் வரி கேட்டால் கூட நம்ம அடிச்சிடலாம். ரைட்டா? இது கேட்பாங்க கேட்க மாட்டாங்கிற எண்ணத்துல முத கவனிக்காதீங்க, நான் சொல்றேன், நீங்க கவனிச்சுட்டே வாங்க. 20 மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். ரைட்டா? கலந்தான் கலந்தான் கலந்தான்னாலே ராமலிங்க அடிகளார் தான். ராமலிங்க அடிகளார் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். என்ன மாவட்டம்? கடலூர் மாவட்டம், மருதூரில் பிறந்தார்னு சொல்லுவாங்க. அப்ப கடலூர்ல தான் போய் கலந்தான் கலந்தான் எல்லாத்தையும் கலந்தார், கடலூர்ல தான் கலந்தார். ரைட்டா? கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த விளக்கம்லாம் தேவையில்ல. பாடல் வரியில கலந்தான் கலந்தான். ராமலிங்க அடிகளார் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். ராமையா சின்னம்மையார்.
ராமையா சின்னம்மையார், ராமலிங்க அடிகளார். அதனால அவங்க அப்பா பேர் ராமையா சின்னம்மையார். சிலபஸ்ல இருக்காரு. ஜீவகாருண்ய ஒழுக்கம், நல்ல ஒழுக்கமானவர். மனுமுறை கண்ட வாசகம், ஒரு வாசகத்தை சொல்லும்போது பல முறை அவர் வந்து சிந்திச்சு தான் பேசுவார். மனுமுறை இதெல்லாம் அவர் எழுதியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட முக்கிய இது எல்லாத்தையும் திருவருட்பான்னு தொகுத்துட்டாரு. அதான் திருவருட்பான்னு தலைப்பே போட்டிருப்பாங்க. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இவர் தான். சமரச சன்மார்க்க நெறியை அனைத்து மதங்கள் நல்லிணத்திற்காக சமரச, அதை சன்மார்க்க சங்கத்தை, அதாவது மதங்கள் நல்லிணத்திற்கு சமரச சன்மார்க்க சங்கம். பசிக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறதுக்கு அறச்சாலை, அன்பு சாலைன்னு சொல்லுவாங்க. அறிவு நெறி வழங்க ஞான சபை, இப்படிலாம் இதெல்லாம் நிறுவியவர் தான். வடலூர்ல சத்திய தர்மசாலை, பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இன்னைக்கு அவர் அன்னைக்கு அவர் மூட்டின அந்த அடுப்பு இன்னைக்கும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப ஈஸி தான். இயர் ஆஃப் இயரும் சொல்லிடுறேன். காந்திக்கும் அவருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். இந்த பாருங்க அவருடைய அந்த அந்த டேட் பாருங்க. காந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜனவரி மாசம் தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் தான் இறந்துருப்பாரு. அவர் பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 2, ஆனா இது 5ன்னு இருக்கும். அப்ப அந்த காந்தியோட சம்பந்தப்பட்ட டேட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் பிறந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா 1 2 3 அவ்வளவுதான். அவர் 1 2 3 அப்படின்னா ராமலிங்க அடிகளார் பிறந்துட்டாரு. ரைட்டா? இறந்த வருஷம் கூட தேவையில்லப்பா, பிறந்த வருஷம் 1 2 3 1823. இது அளவுக்கு தெரிஞ்சா கூட போதும். ஸோ ராமலிங்க அடிகளார் கலந்தான் கலந்தான் பார்த்தோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், திருவருட்பா, அறச்சாலை, ஞானசபை எல்லாம் இது பண்ணாரு. வடலூரில் சத்திய தர்மசாலை, கடலூரில் பிறந்தார், மருதூரில் பிறந்தார், வடலூரில் சத்திய தர்மசாலை. ராமையா சின்னம்மையார், ராமையா சின்னம்மையார். ரைட்டாங்க? ரைட், ஓகே. அடுத்து போலாமா? ஓகே, இந்த ஓரமா வச்சுக்கிறேன். ரைட், அடுத்தது இது பின்னாடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இலக்கண குறிப்புலாம் ஓல்டு புக்கில் பார்க்கணுமானா பார்த்து தான் ஆகணும். ரைட்டா? திருக்குறள் பிரச்சனை இல்லை. திருக்குறளில் வந்து நம்ம அங்கே புது புக்கில் இருக்கிற அப்டேட்டே போதுமானது தான். ரைட்டாங்க? அது அதில் இருக்கிற விஷயம் தான் இதில் இருக்கும். இதில் ஒன்றும் பெருசாக இருந்துராது. இப்போ என்ன, இப்போ தற்போதைய ஆண்டு 2022. நம்ம 2022னா 31 கூட்டிக்கணும். அதான் திருவள்ளுவர் ஆண்டு. ரைட்டாங்க? ஸோ அது போக 133 அதிகாரம், 1330 பாட்டு, இதெல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், முப்பால் கொண்டது. சென்னா போதர், தெய்வ புலவர், நாயனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுமறை, தமிழ்மறை, முப்பால், பொதுமறை, தமிழ்மறை இப்படிலாம் சொல்லுவாங்க. உலக பொதுமறைன்னு சொல்லுவாங்க திருக்குறளை. எதையும் விடக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் சொல்றேன். அடுத்தது தமிழ் தாத்தா உவேசா. இதுல என்ன இருக்கும்னா ஒரு கதை, நீங்க படிக்க வேண்டியதே இல்லை, நான் சொல்றதை கவனிச்சாலே போதும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடி எங்கெங்க இருக்கோ எல்லாத்தையும் தேடி போய் கலெக்ட் பண்ணுவாரு. போகி பண்டிகை வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல பழைய ஓலைச்சுவடியை போட்டு ரோட்ல எரிப்பாங்க. அப்பெல்லாம் எரிக்கக்கூடாது அப்படின்னுவாங்க. பழைய ஓலைச்சுவடியை ஆத்துலையும் தூக்கி போடுவாங்க. அப்படி ஒரு தடவை ஓலைச்சுவடி ஆத்துல தூக்கி போடும்போது யார் காப்பார் என்று தமிழெண்ணெய் ஏங்கிய போது நான் காப்பேன்னு சொல்லி டம்முன்னு ஆத்துல குதிச்சு எல்லா ஓலைச்சுவடியும் எடுத்து பாக்குறாரு. ரொம்ப முக்கியமான ஓலைச்சுவடிலாம் கிடைச்சிருக்கு. அதான் தமிழ் தாத்தா உவேசா. இவர் தான் ஏன் தமிழ் தாத்தான்னு சொல்றோம்னா, நிறைய விஷயம் இன்னைக்கு நம்ம எல்லாமே படிக்கணும்னா ஓலைச்சுவடியில இருந்ததை அதை எடுத்து தெளிவா எழுதி பதிப்பிச்சு கொடுத்தாரு.
ரைட்டா? அதனால தான் தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்றோம். ரைட்டா? அந்த பக்கம் இருக்கிற கதை அதுதான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் வரும். ரைட்டாங்க? இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த தண்ணியில குதிச்சார்ல, அது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி தீர்த்தம்னு சொல்லுவாங்க பாத்துறீங்களா? அங்கதான் அதை குதிச்சு எடுத்தார் உவேசா. ரைட்டாங்க? ரொம்ப பெருசா நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவுதான் ஒரு கண்டென்ட் மட்டும். ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில தான் அதை குதிச்சு எடுத்தார் அந்த தண்ணிக்குள்ள சிலதெல்லாம் வந்து. அதே மாதிரி குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற சுவடியை அச்சில் பதிப்பதற்காக எழுதிக்கின்றார். அப்போ மொத்தம் 99 வகையான பூக்களின் பெயர்கள் தேவை. ஆனா அவருக்கு 96 வகை பூக்கள் தான் கிடைச்சு, மிச்சம் 3 பூக்கள் கிடைக்கல. நல்லா கேட்டுக்காங்க, மொத்தம் 99பா. குறிஞ்சிப்பாட்டுல மொத்தம் எத்தனை பூக்கள்னா 99. அவருக்கு கிடைச்சது 96. இன்னொரு 3 பூக்கள் கிடைக்கல. எதையும் அரைகுறை செய்யாம எப்படியாவது 3 பூக்களை தேடி பிடிச்சி அதை முழுமையா பதிப்பிச்சார். அதான் உவேசாவோட ஸ்டைல். ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், சரி கிடைச்ச வரைக்கும் 96 கிடைச்சிருச்சுல அப்படின்னு நினைப்போம். ஆனா அவர் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதான் குறிஞ்சிப்பாட்டு அந்த கபில எழுதினது 99 மலர்கள் கொண்டது. ரைட். உவேசா பத்தின ஒரு பேசிக் ரெக்கார்டு. உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இவருக்கு சாமிநாதன் பேர் வச்சதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தான். இவரை பத்தி கொஸ்டின் கேட்டா ரெண்டு விதமா கேட்கலாம். அவங்க அப்பா பேருனா வேங்கட சுப்பையா, அவரு பேருனா வேங்கட ரத்னம். ரத்னம்னா பையன், சுப்பையான்னா அப்பா. வேங்கட சுப்பன் அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் உத்தமநாதபுரம். அதான் உவேசான்னா உத்தமநாதபுரம் வேங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன். அந்த சாமிநாதன்கிற பேர் வச்சது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பேர் வச்சது. ரைட்டாங்க. அடுத்தது இவங்களுடைய பிறந்த இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ல முடியும். 42 கூட்டுங்க, 4 + 2 6. இவருடைய எல்லாமே இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது. அவருக்கு வந்து இப்ப அவர் இறந்த வருஷம் தான் சென்னையில வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் நிலையத்தை நிறுவுறாங்க. அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது கூட 2006 தான். எல்லாமே 6 6ன்னு வரும். இவர் குதிச்சது கூட ஆத்துல தான் குதிச்சார். எல்லாமே 6 6 தான். அதனால அவர் இறந்த வருஷம் அப்படிங்கிறது 42 கூட்டினா 6 வரும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. ரைட்டாங்க. ஸோ இவருடைய தன் வாழ்க்கை வரலாற்று ஆனந்த விகடன் இதழில் என் சரிதம் அப்படின்னு சொல்லி நூலாக வெளிவந்தது. இது ஒரு பெரிய ரெக்கார்டு. ரைட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 42ல உவேசனுடைய எங்க சென்னை பெசன்ட் நகர் பீச்சில். சென்னையில பொறுத்தளவுக்கு மெரினா பீச்சு, பெசன்ட் நகர் பீச்சு ரெண்டு இருக்கும். நான் பெசன்ட் நகர் போயிருக்கேன். ரொம்ப அமைதியா இருக்கும், ஒரு பிரைவேட் பீச் மாதிரி கொஞ்சம் அது மாதிரி இருக்கும். மெரினானா கொஞ்சம் கூட்டமா இருக்கும். தாத்தா கொஞ்சம் அமைதியான இடத்துல இருக்குன்னுட்டு அந்த பெசன்ட் நகர்ல அங்க நூல் நிலையத்தை வச்சிருக்காங்க. இவர் தமிழ் பணிகளை வெளிநாட்டில் ஜியு போப்பும் சூலியன் வின்சோன் இவங்க ரெண்டு பேருமே பாராட்டிருக்காங்க. இது பெரிய ரெக்கார்டு தான். அவ்வளோ அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க 2006ல. ஸோ அவருடைய நினைவு இல்லம் உத்தமநாதபுரத்திலேயே இருக்கு. ரைட்டாங்க. ஸோ அவர் பதிப்பிச்ச நூல்கள்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுல கவுண்ட் பாருங்க. 8 தொகைனா 8 தான் இருக்கும், 10 பாட்டுனா 10 தான் இருக்கும். சீவக சிந்தாமணி 1 தான், சிலப்பதிகாரம் 1 தான், மணிமேகலை 1 தான். பிராணங்கள் அப்படின்னா 12. பொதுவாக ஒரு பிராணத்தை பத்தி பேச ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு 12 புக்கு இருக்கும். பிராணம் 1, பிராணம் 2ன்னு சொல்லியிருக்கோம். உலா அப்படின்னா 9. உலான்னா என்னது? 9. இப்ப நவ கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்குல்ல, அதை உலா போலாம்ல, அந்த மாதிரி. கோயமுத்தூருக்கு யாரு தூது போவா, அதான் 6 6. அப்புறம் வெண்பா, வெண்பானா நண்பா, நண்பர்னா நண்பன் ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க, 3 பேர் நடிச்சிருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி வெண்பானா நண்பா 13, அந்தாதி அப்படின்னா 3. நான் உங்ககிட்ட அந்தாரிக்காம பாருங்கன்னு சொல்றேன். அப்போ 3 பேர் சம்மந்தப்பட்டது. பரணி 2 தான். மும்மணி பேர் தான் மும்மணி கோவை, ஆனால் 2 தான். இரட்டைமணி மாலை 2 தான். பிரபந்தங்கள் சொந்த பந்தம் 4 பேர் வேணும்னுவோம், அதான் பிரபந்தம் 4. ஸோ இந்த கவுண்ட்டு கேட்டாலும் நம்ம அடிக்கலாம், கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஸ்கிப் ஆகக்கூடாது. அதாவது நடத்துறது நடத்துகிறோம், அதை உம்புட்டுன்னு இந்த இதை மட்டும் விட்டுட்டு அதை மட்டும் விட்டுட்டு சாப்பிடும்போது நல்லா எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்றணும். அது என்ன கேப் விட்டு கேப் விட்டு. அடுத்தது இது வந்து இந்த குழந்தை பற்றி படிக்க வேண்டியதில்லை. கடைசி வரை நம்பிக்கை, சடக்கோ சிசுக்கோன்னு ஒரு கதை இருக்கும், நமக்கு அதுக்கு தேவையில்லை. ரைட்டாங்க. இலக்கணத்துல தேவையானதை மட்டும் நான் சொல்லுவேன். இப்போ இது வந்து தமிழ் முதல் எழுத்து ஆ. அந்த ஆனா நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிற எலும்பு இருக்குல்ல, அந்த ஒரு கோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மனிதனை குறிக்கிறது அந்த முதுகு கோடு. பழங்காலத்துல வேட்டையாடுவதற்கு மனிதன் முதுகில் சுமந்த அம்பு கூடு அது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்துக்களும் மனிதர்களும்னா இன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்ப இங்க சிங்கம் தங்கை, இது இங்க இங்கைங்கிறது அது ஒரு இன எழுத்து. இப்ப இஞ்சு பக்கத்துல சாதான் வரும் இஞ்ச. இப்ப இன் பக்கத்துல 3 சுழின் பக்கத்துல டா வருது, டன் நகரம்னு சொல்லுவோம். இதை ரன் நகரம்னு சொல்லுவோம். 3 சுழி எண்ணு, அது 2 சுழி எண்ணு. இம்மு பக்கத்துல பாதான் இம்ப அப்படின்னு தான் வரும். இந்து பக்கத்துல தாதான் வரும். இதெல்லாம் இன எழுத்துக்கள். ரைட்டா? இதை டன் நகரம்னு சொல்லுவோம், இதை ரன் நகரம்னு சொல்லுவோம். இந்த இம்ப இஞ்ச இங்க இதெல்லாம் வந்து இன எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இன எழுத்துக்கள்னு சொல்றாங்க. அவ்வளவு, வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. குறில்னா ஒரு எழுத்து, ஒரு மாத்திரை, நெடில்னா 2 மாத்திரை, அவ்வளவுதான். ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. ஒற்றை கொம்பு ரெட்டை கொம்புலாம் நமக்கு என்னன்னு தெரியும். இதெல்லாம் பேசிக்கு. அடுத்து போகலாம். இது பின்னாடி சும்மா வேஸ்ட்டாக தான் இருக்கும், அதெல்லாம் டக்கு டக்குன்னு போகிற மாதிரி கட் பண்ணி கூட இது பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் ஓகே வந்துட்டோம். நாலடியார். நாலடியார் இந்த பாடல் வரியில என்ன சொல்றான்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கராயினும், நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தாலும் சென்று கொள் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நெருங்கி இருப்பாங்க, ஆனா ஈக்கால் அளவு கூட உதவி பண்ண மாட்டாங்க. வாய்க்கால் எங்கே இருக்கிற வாய்க்கால் தண்ணியை கொண்டு வந்து சேர்க்கும், ஆனா இங்கே இருக்கிறவங்க எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரி. அதான் இந்த இது. நாயின் கால்கள் நெருங்கி இருக்கும், ஆனா நம்மோட நெருங்கி இருப்பாங்க, ஆனா ஈயின் கால் அளவுக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்டவருடைய நட்பால என்ன பயன் அப்படிங்கிறத இது யார் சொல்லியிருக்காங்கன்னா நாலடியார், சமண முனிவர். ரைட்டா? நாய்க்கால் நாலடி. நாய்க்கு எத்தனை காலு? 4 கால். முன்னாடி 2 இருக்கும், பின்னாடி 2, நாலடியார். அதான் நாய்க்கால் நாலடியார். சமண முனிவர்கள் சமணங்கால் போட்டு உட்காந்துருப்பாங்க இப்படி.
இப்படி உட்காந்துருப்பாங்க சமண முனிவர்கள். அதை மறந்துடக்கூடாது. நாலடியார்னா சமண முனிவர்கள். ரைட்டாங்க. சொற்பொருள்ல ரொம்ப வித்தியாசமா இருக்கிறத வேணா பாத்துக்காங்க. ரொம்ப இதுல ஏன்னா இப்ப செய் அப்படின்னா வயல், இதெல்லாம் தெரிஞ்சதுதான், பெருசா வித்தியாசம்லாம் எதுவும் இருக்காது. ரைட்டாங்க. அடுத்து 11 கீழ்கணக்குல ஒன்று தான் நாலடியார். நாலடி 400 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 400 பாடல்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல நாலடி 400ங்கிறது ஒரு சிறப்பு பெயர். சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான். சமண முனிவருங்கிறது ஒருத்தர் கிடையாது, பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு 400 பாடல்களை கொண்டது. 11 கீழ்கணக்குல ஒண்ணுதான். 11 கீழ்கணக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா 11 மேல் கணக்கு கீழ்கணக்குன்னு ஒண்ணு இருக்கு. மேல் கணக்குனா 10 பாட்டு 8 தொகை, கீழ்கணக்குனா சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களை கீழ்கணக்குன்னு சொல்றோம். 11 அப்படின்னா 18 அப்படின்னு அர்த்தம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு வார்த்தை பாருங்க, 11 கீழ்கணக்குகள் பெரும்பாலானவை அறநூல்களே. 11 கீழ்கணக்கில் உள்ள பெரும்பாலானவை அறநூல்களே. ரைட். அடுத்த பாடல், பாரத தேசம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம் நல்ல கல்வி சாலைகள் வைப்போம், ஓ இதழ் செய்யோம் தலை சாயுதல் செய்யோம். இந்த பாடல் வரி கேட்டிருக்கீங்களா? ஸோ பாரதியாருடைய பாட்டு தான். ரைட்டாங்க. இந்த மகாகவி பாரதியார் தான் சாதி இந்த வரி கேட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல். இந்த தமிழ் மகள் யாருன்னா ஔவையாரை தான் சொல்றாங்க. சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம், நீதி நெறி நின்று பிறருக்குதவும் நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர் அப்படின்வாங்க. இதுக்கு சொற்பொருள் தெரிஞ்சுக்கிறது. மேலவர்னா யாரு, கீழவர்னா யாரு, மற்றோர்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம், செய்வோம் செய்வோம் செய்வோம்னா பாரதியார் தான். பாரத தேசம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரி ஆரம்பிச்சிருக்கோம். மகாகவி பாரதியார் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர், மற்றோர்னா பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். பிறருக்கு உதவும், நல்லா கேட்டுக்கணும், பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டாங்க? ரைட். அடுத்தது ஒன் செகண்ட், பாரதியாருடைய சின்ன சின்ன விஷயங்கள். பாட்டுக்குருவலம் புலவன் பாரதி, பாரதிக்கு நிகர் பாரதியே. அவருடைய சின்ன சின்ன விஷயம்தான் இருக்கும். வெள்ளி பனி மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலின் ஒரு பகுதி. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலோட ஒரு பகுதி தான் இந்த பாரத தேசங்கிறது. அவருடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய டேட் எப்பயுமே சேமாக தான் இருக்கும். அவருடைய மாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3, அவருக்கு பிறந்தநாள் வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே இறந்திருப்பார். 12வது மாசம் வந்து அவருக்கு பிறந்த நாள், ஆனால் 3 மாசத்துக்கு முன்னாடி இறந்திருப்பாரு. ஸோ இங்கேயும் 21 தான், இங்கேயும் 21 தான். 1921. இது 1982 இருக்குல்ல, இங்கேயும் 21 தான், இங்கேயும் 21 தான். இதுதான் பாரதியாருக்கானது. இதே பாரதிதாசனுக்கு மாசம் சேமா இருக்கும். ஏப்ரல் மாசம் அவர் பிறந்தது ஏப்ரல் மாசம் தான், இறந்தது ஏப்ரல் மாசம் வரும் பாரதிதாசனுக்கு. இவருக்கு டேட்டு சேமா இருக்கும், 11 11. ரைட்டாங்க? அடுத்தது இதுதான் கொஞ்சம் கை வலிக்குது. பறவைகள் பலவிதம் தேவையில்லை, சிலபஸ்ல நமக்கு தேவையில்லை, ஏன்னா தேவையில்ல படிக்க வேணாம், நான் அதுதான் சொல்றது. பாம்பு, பறவைகள் பாம்பு, இதுவும் தேவையில்லை. இது வந்து உயிரெழுத்துக்கள்னா எத்தனை? உயிரெழுத்துனா 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்துனா 216, ஆயுத எழுத்து 1, அதெல்லாம் சேர்த்து 247 எழுத்துக்கள். இதெல்லாம் பேசிக்கானது தான் இலக்கணத்தில். சிக்ஸ்த்தில் பெருசாக இருக்காது. 9th 10th 7th இருந்தே உங்களுக்கு இலக்கணம் நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். அதே மாதிரி இது பாருங்க, இது நல்லா இருக்கும். இந்த புக் பேக் பின்னாடி இருக்கும். இதுல இருந்து கேட்குறாங்க கொஸ்டின்ஸ்லாம். அதாவது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் எழுத்துடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள் உடல்நிலை மெய்மயக்கம், தன்னோட மெய் மயங்கும் அப்படிங்கிறது என்னன்னா இந்த இக்கா இச்சா இத்தா இப்பு, அதான் இக்கு இச்சு இத்து இப்பு, இந்த எழுத்துக்கள்லாம் வந்து உடல்நிலை மெய்மயக்கம்னு சொல்லுவாங்க. அந்த தன்னுடைய எழுத்தோட மெய் மயங்கும், அதான் இந்த இச்சு இக்கு இச்சு இத்து இப்பு இதெல்லாம். வேற்றுநிலை மெய் மயக்கம்னா இரு இல்லு. இப்ப இரு பக்கத்துல அந்த இரு வராது, இந்த இல்லு பக்கத்துல அந்த லான்னு வராது, வேற எழுத்து தான் கண்டிப்பா வந்தாலும். அப்ப இரு இல்லுது வேற்றுநிலை மெய்மயக்கம். அது உடல்நிலை மெய்மயக்கம், இது வேற்றுநிலை மெய்மயக்கம். ரைட்டாங்க. தன் எழுத்து மற்றும் பிற எழுத்து இரண்டுடன் சேர்ந்தும் வரும் சேராமலையும் வரும் அப்படிங்கிறது இந்த இரு இன்னு. இரு இன்னு எப்படின்னா குற்றம் பாருங்க, இது மேற்கு, இந்த இரு இன்னுக்கு தன்னோட சேர்ந்தும் வரும் சேராமையும் வரும். இது வேற. ரைட்டா? 3 கேட்டகரி மொத்தம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மயக்கம், தன் எழுத்து மற்றும் பிற எழுத்து இரண்டும் சேர்ந்தும் வரும் சேராமலையும் வரும், அந்த மாதிரி. ரைட்டாங்க. ஓகே, அடுத்தது எதையும் விட்டுறல, ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொண்டு வரேன். அடுத்தது அடுத்தெல்லாம் இப்படி ஓட்டுற மாதிரி வராது. அடுத்து 7th book வரும்போது எல்லாமே முக்கியமாக தான் இருக்கும். ரைட்டாங்க. நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகைனா மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இந்த உண்மையை சூப்பர் பாட்டு இது. பெண்களை பத்தி அவ்வளவு சிறப்பா சொல்லியிருப்பான். மனைக்கு விளக்கம் மடவாளியா, அதை விட வேற யாரு வரணும்? மனைக்கு விளக்கம் மடவாள், அதை விட யார் வருவா அப்படிங்கிற மாதிரி. ரைட்டாங்க. குடும்பத்திற்கு விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள் அன்புமிக்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். மடவார்னா பெண்கள், அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதை பத்தி யாருன்னா நான்மணிக்கடிகை விளம்பினாரா. இதுக்கு என்ன ஷார்ட்கட் தெரியுமா? 4 மணி ஆச்சு, என்னன்னு வீட்டுக்கு வரல பிள்ளை, பொம்பளை பிள்ளைய வேலைக்கு போச்சுன்னா, அது புருஷனா இருக்கட்டும் அப்பா இருக்கட்டும், என்ன பொம்பளை பிள்ளை வேலைக்கு போச்சு 4 மணி ஆச்சு இன்னும் வீட்டுக்கு வரல, அப்போ வந்து பொம்பளை பிள்ளை கொஞ்சம் லேட்டா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதான் மடவார். அந்த பொம்பளை பிள்ளை வந்து மனைக்கு வந்து விளக்கம் சொல்லும், அப்பா அப்பா போனேன்ப்பா, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பர்த்டே பார்ட்டிப்பா, லேட் ஆயிடுச்சுங்கப்பா அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லணும். அதான் விளம்பி நாகனார். ஸோ நான்மணிக்கடிகை 4 மணி ஆச்சுன்னா மனைக்கு விளக்கம் தர வேண்டும் ஒரு பெண் மடவார். அப்ப விளம்பி சொல்லணும், அதான் விளம்பி நாகனார். இதுதான் அதுக்கான ஷார்ட்கட். இந்த பாடல் வரியோ இது இந்த ஆசிரியர் பேரை எப்படி கேட்டாலும் அடிச்சிடலாம், அர்த்தமும் அதுதான். ரைட்டா? மடவார்னா பெண்கள், மற்றபடி இதுல எதுவும் பெருசா இல்லை, இதெல்லாம் ரொம்ப ஈஸியானதான். மடவார்னா பெண்கள். விளம்பி நாகனார், விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். அதே நான்மணிக்கடிகைனா 11 கீழ்கணக்கு, இது சிக்ஸ்த் புக்குனாலே 11 கீழ்கணக்கு நூலில் தான் இருக்கும். கடிகை என்றால் அணிகலன், அதான் நான்மணி கடிகை, 4 மணிகள் கொண்ட கடிகன், 4 அணிகலன்கள், அதான் சொல்லுவாங்க. 4 மணிகள் கொண்ட அணிகலன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை குறிப்பிடுகிறது, 4 அறக்கருத்துக்களை குறிப்பிடுகிறது. அடுத்து ஆறாறு ஆரோ, இது ஒண்ணு தாலாட்டு பாடல் தான், இது நமக்கு தேவையில்லை. சாஞ்சாடம்மா சாஞ்சாடுன்னு சொல்லிட்டு தாலாட்டு பாடல் தான் நமக்கு தேவையில்லை. அடுத்தது வீரச்சிறுவன் யாரு, விவேகானந்தரை பத்தி சொல்லியிருப்பாங்க, இதுவும் நமக்கு சிலபஸ்ல இல்லை, ஸோ அதுவும் நமக்கு தேவையில்லை. பயப்படாதீங்க, எதையும் விடலை, கரெக்டாகவே இது பண்ணுவேன். அடுத்து வந்து இந்த வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும். ரா ரா லா லா லா, இந்த மயங்கொலி பிழைன்னு சொல்லுவாங்கல்ல, நா நா நா, இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். லா லா இந்த மூன்றையும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி ஒலிக்கிறோம், இதை மயங்கொலி பிழைன்னு சொல்றோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கிடுவோம். எப்போனா நம்ம +1 +2 போகும்போது, சாரி +1 +2ங்கிறேன், 7th 8th போகும்போது தெரிஞ்சுக்கிடுவோம். தமிழ் சொற்கள் 4 வகைப்படும்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ரைட்டாங்க. இவற்றில் முதன்மையானவை பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் தான். ரைட்டாங்க. அது இடைச்சொல் உரிச்சொல்ல அடுத்துதான், பெயர் சொல்லும் வினைச்சொல்லு தான் முதன்மையானவை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சின்ன சின்ன விஷயம் நினைப்பான், தெரிஞ்சுக்காங்க. சிக்ஸ்த்துங்கிறனால நீங்க அசால்ட்டா கவனிக்கலாம். 7th 8th வரும்போது ரொம்ப கவனமா கவனிக்கணும். ரைட்டாங்க. இப்போ கை வலிக்குது, அடுத்து இந்த கிராப் பண்ணி எடுக்கணும், அதுவும் நேரம் ஆகுன்ட்டேன். முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒரு டேம் முடிஞ்சு பா, ஒரு டேம் முடிஞ்சு. அதே என்னடா இவ்வளோ பக்கம் போயிட்டே இருக்குன்னு பார்த்தேன். ரைட்டாங்க. ஸோ அடுத்து செகண்ட் டேர்மு. செகண்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு இருங்க 1 செகண்ட், எவ்வளோ நேரம் ஆயிருக்கு? ஓகே, 21 நிமிஷம் இருக்கு. ஓகே, செகண்ட் டேர்மை தனி வீடியோவே கொடுக்குறேன். செகண்ட் டேர்மும் தேர்ட் டேர்மும் தனி வீடியோ கொடுத்துட்றேன். அப்படி டக்குன்னு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரைட்டாங்க. So thank you, thank you, thank you. கண்டிப்பாக அது புரிஞ்சிருக்கும். ஸோ இதில் கொஸ்டின் கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, நாலே கண்டென்ட் தான். நான்மணிக்கடிகை விளம்பினார், மனைக்கு விளக்கம் மடவாள் சொன்னோம், பாரதியார் சொன்னோம். யாரு? பாரதியார். அந்த பாரத தேசம் ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அப்படின்னு அந்த பாடு சூப்பராக இருக்கும். அப்புறம் அவருடைய டேட்டா பற்றி எல்லாம் பார்த்தோம். அடுத்து நாய்க்கால் சிறுவர் போல் நன்கனாயிரம் ஈக்கால், ஏன் நாயின் காலுக்கு நெருங்கியிருப்பாங்க, ஈயின் கால் கூட உதவ மாட்டாங்கயா. நான்மணிக்கடிகை, சாரி நாலடியார், சமண முனிவர்கள், சமண முனிவர்கள் பல எழுதி அது கொஞ்சம் பார்த்தோம், ஒரு ஐடியா கிடைச்சிச்சுல. அடுத்து செகண்ட் டேர்ம் பார்ப்போம், தேர்ட் டேர்ம் சீக்கிரம் பார்த்துருவோம். அடுத்து செவன்த்து போயிடுவோம். ரைட்டாங்க. நல்லா கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு போயிடலாம். ரைட்டா? உங்களுடைய பூஸ்டப்பில் தான் நான் ரொம்ப ஸ்பீடாக இருப்பேன். ரைட்டா? Thank you, thank you, thank you.